udhayanidhistalin அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. அவர் இந்த தொகுதியை சார்ந்த அமைச்சர் தான், எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் வண்டி ஓரம் விட்டு
இது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். இது நல்ல விஷயம் தான். எங்களுக்கு எங்கள் ஏரியா மக்களுக்கு கொஞ்சம் நல்லதாக பண்ணியிருக்காரு.
ஆட்டோ நிற்குது பாரு.
கொஞ்சம் நிறைய வசதியெலாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து அவர் கொடுக்கலாம், வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா ஏதாவது கொடுக்குறதுனால தப்பு ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வரணும்ல.
அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் நிறைய செய்யறாருன்னு சொல்றாங்க. அதை தாண்டி இன்னும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு இந்த தொகுதியில இதை கிளீன் பண்ணணும், அந்த மாதிரியான கோரிக்கை.
கோரிக்கைன்னு பார்த்தா அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் நல்லா பார்த்துக்கிறாரு. ஸோ அப்படியே தான் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
மற்ற ஏரியா எப்படியோ சார், இந்த ஏரியாவில் வந்து நல்லா பார்த்து.
நல்லா பார்த்துக்கிறாரு. இந்த ஏரியா நல்லா தான் பார்த்துக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது எங்களுக்கு கோரிக்கைன்னா உடனே எங்களுக்கு ஒரு கிரவுண்ட் இல்லை, அது ஒன்று தான் எங்களுக்கு பிரச்சனை. அது ஆல்ரெடி நாங்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பண்ணி கொடுத்தா பசங்களாம் வந்து இந்த ஆள்கள் அடிக்ட் ஆக மாட்டாங்க, கொஞ்சம் விளையாட்டு இதில் அப்படி போயிடுவாங்க. ஸோ அது கொஞ்சம் பண்ணி
இப்போ சமீபத்தில் அவரோட செயல்பாடு பாராட்டத்தக்க விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
பாடத்தாங்க விஷயம் சொன்னாக்கா எங்களுக்கு வந்து ஒரு வாட்டி கூப்பிட்டு மரியாதை பண்ணார், எல்லா யங்ஸ்டர்ஸும் கூப்பிட்டு, அது நல்ல விஷயம். அப்புறம் வந்து ஒரு சில விஷயம் செய்யறேன்னு இருக்காரு, அதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டா தான் எங்களுக்கு ஒரு ஹாப்பி தான், சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ செய்யறேன்னு சொன்ன விஷயம் இன்னும் செய்யலை அப்படிங்கிற மாதிரினா என்ன விஷயத்த சொல்லுவீங்க? இது சீக்கிரமா எங்களுக்கு வேணும் அப்படின்னு.
அதுதான் நாங்கள் கிரவுண்டு கேட்டிருந்தோம். பசங்க எல்லாருமே வச்ச கோரிக்கை தான். அவர் ஆரம்பத்துலேருந்து வச்சிருந்த கோரிக்கை அது. அது ஒன்று செஞ்சுட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ அதில் பொதுவான ஒரு தடங்கள்லாம் இப்போ இங்கே இடம் இல்லை அந்த மாதிரி,
நாங்கள் அதுக்கு முன்னாடி வந்து இங்கே மெரினா பீச்சில் விளாடுவோம், இந்த மெரினா கிரவுண்டில் விளாடுவோம். இப்போ அது இல்லை, அது ஆல்ரெடி கேட்டுருக்கோம் அவங்ககிட்ட. ஸோ அவங்க பண்ணிட்டாங்கன்னா ஓகே, அவங்க ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓவர் எங்களுக்கு.
இங்கே சாலை அதெல்லாம் எப்படி இருக்கு?
சாலையெல்லாம் முக்கால்வாசி பர்சன்ட் நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாம் மயில் எல்லாமே நல்லா தான் சேர்ந்தார் வந்து.
இப்போ மழைக்காலம் வருது, இங்கே மழைநீர் வடிகாலெல்லாம் வந்து சீரமைக்கிறதுக்காக அங்கங்கே பள்ளம் தோண்டி வச்சு அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், இல்லை பாதி இடம் முடிஞ்சிச்சு. பாதி இடம் அவங்க பார்க்காம அவங்களோட தப்பு, கான்ட்ராக்ட் எடுத்தாங்களா அவங்க பண்ணிருக்கலாம். அது இவங்க எடுத்து அவங்க இது பண்ண தொடை போடணும், கண்காணிக்கணும்.
கண்காணிக்கணும்.
அதான் அவங்க பண்ணிக்கிறாங்க, பேமெண்ட்டு வரலன்றாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. பாதி இடம்லாம் பார்த்தா நல்லா தான் பண்ணிருக்கிறாங்க. சில இடத்துல பார்த்தா காவா தோன்றது. அது கொஞ்சம் சீக்கிரமாக போனால் நல்லாயிருக்கும், பாதிப்பு இல்லாமல். அது வந்து கான்ட்ராக்டுக்காரங்களாம் அவங்க வந்து கண்காணிக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து.
அது ரொம்ப நல்லது தான். அது கொடுத்தது மக்களுக்கு ரொம்ப நல்லது செய்கிறாரு, இல்லாதவங்களுக்கு நல்லது செய்கிறாரு. எதுக்கு அதான் ரொம்ப கஷ்டப்ப அதான் ரொம்ப அடிப்பட்ட மட்டத்தில் வந்து நல்லா செய்கிறாரு. கால் கொஞ்சம் ஊனமுற்றவருக்கு துணி, அந்த சைக்கிள்லாம் வாங்கி தராரு, பைக்கும் வாங்கி தராரு, எல்லாமே நல்லது தான் பண்ணுறாரு அவர். அவர் கொடுத்தது பெரிய விஷயமா, நல்ல விஷயந்தான் அது.
தொகுதிக்கெல்லாம் வராரா? அவரோட செயல்பாடு
தொகுதி வராரு, வந்து நின்று இப்போ எல்லாம் பேஸ் பண்ணுறாரு, பேஸ் பண்ணி பேசுகிறாரு, கொள்கிறாரு எல்லாமே. இங்கே
இப்போ பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி மக்களோட வரவேற்பு அந்த விஷயங்கள் எப்படி இருக்கு?
மக்கள் ரொம்ப அதிகமாக அதிகமாக வரணும் வரணும் தான் நினைக்கிறாங்க தவிர அவர் வானான்னு சொல்ல யாருமே.
அவர் வேணும், அவர் வேணும், அவர் வேணும் தான்றாங்க அவருக்கு.
புருஷன் என்னை விட்டு போயிட்டாரு. இப்போ நம்ம போய் கேட்டதுக்கு ஒரு ஆளுக்கு ரேஷன் கார்டு தர மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு எப்படி என்னது ஒரு ஆளுக்கு ரேஷன் கார்டு வேணும்னு அது தராங்களா தர மாட்டாங்களான்னு சொல்லிட்டு எம்எல்ஏ கிட்ட நாங்கள் பேசணும். இல்லை ரேஷன் கார்டு இல்லாததுனால எங்களுக்கு ஒரு ரேஷன் கார்டு கொடுத்தா தான் எங்களுக்கு சாப்பாடு.
சொல்லி எம்எல்ஏ துணை முதலமைச்சர்
இப்போ மகளிர் உரிமை தொகை அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதா இங்க?
இல்லையா? அது அதான் ரேஷன் கார்டு இல்லாமலாம் எதுவும் செய்யல.
எதுவுமே செய்ய முடியலப்பா. ஆனால் எல்லாமே இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, பேன் கார்டு இருக்குது, எல்லாமே அட்ரஸ் அந்த அட்ரஸ் தான் இருக்குது. இந்த கெனல் ஓரத்தில் இருக்குது.
இப்போ ரேஷன் கார்டு கேட்டால் என்ன சொல்றாங்க?
ஒரு ஆளுக்கு ரேஷன் கார்டு இல்லை அப்படின்றா தரமாட்டேன்றாங்க.
தரமாட்டேங்கிறாங்க.
அதுக்கு என்ன வழி அது சொல்லுங்கள். அதுதான் உண்மை. அந்த ஐயா கிட்ட சொல்லி ஒரு ஆளுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க.
என்னம்மா எங்க போறீங்க?
அது நல்ல முறை தான் பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் நல்லா போனால் நல்லாயிருக்கும் அப்படி தான் பார்க்குறோம். வந்து வீடு கட்டி தரேன்னாரு, மகளிர் தரேன்னாரு. அது பாதி பேர் தான் கொடுத்தாங்க, பாதி பேர் கொடுக்கல. வீடு கட்டி தரேனாங்க பேரில் இன்னும் வீடெல்லாம் பண்ணல. அது மீறி பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த தொகுதி முழுக்க எந்த மாதிரியான செயல்பாடுகள், இவரோட செயல்பாடுகள் பத்தி என்ன பேசுறாங்க?
இல்லை நல்லா தான் போயுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீதி கண்காட்சி நல்லா பண்ணால் இவங்க அதை எப்பயுமே கண்காணிக்கணும். இப்போ ஆட்சி வந்த பிறகு போன பிறகு பிடிச்சிட்டோம் அப்படின்னு விடக்கூடாது. அது மீதி கண்காட்சியா அது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். வந்து
இப்போ இங்க ரவுடிசம் எல்லாம் எப்படி இருக்கு?
இந்த அளவுக்குலாம் ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. யாரோ குடிக்கிறாங்க, யாரோ பண்ணுறதப்போ அவங்க அதெல்லாம் போலீஸ் விட்டு அவங்க கண்காணிக்கேஷன் நல்லாயிருக்கும். சிசிசி கேமரா இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு அந்த மாதிரி பண்ணால் அவங்க கண்காணிக்கணும் மெயினாக. அதான் ஸ்டார்டிங்கில் பண்ணிட்டு திருப்பி விட்டுன்னா அது நல்ல முறை கிடையாது. அது எப்பயுமே கண்காணிக்கணும்.
இப்போ போதைப் பொருட்கள் புழக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
அது வந்து இருக்கிறவங்க எல்லாம் பண்ணுறோம், அவங்க சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து கண்காணிக்கணும், போலீஸ் விட்டு இவங்க கண்காணிக்கணும். மாமூல் வாங்குறது இதெல்லாம் பண்ணால் இவங்க கண்காணிக்கணும்.
அவர் நம்ம தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருக்கு கொடுக்குறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவர் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அவர் இப்போது டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் சாதாரண எங்கள் தொகுதியை பொறுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஓடி ஓடி செய்கிறாரு. எல்லாம் அவருக்கு கேட்காமலேயே செய்வார். அவர் அப்படி போயிட்டு இருக்கு எங்களுக்கு.
இப்போ எங்கான ஒரு அமைச்சர்னா இப்போ அவர் தான் இருக்கிறாரு.
ஆமாம்,
இருக்கும்போது இப்போ தொகுதிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான செயல்பாடுகள் செய்யறாரு?
அவர் செயல்படி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ படிக்கிறதுலையும் சரி, நம்ம மற்ற இதுலேயும் சரி, எல்லாத்தையும் அவர் ஓடி ஓடி வேலை செய்கிறாரு. ஏதாச்சும் கேட்டாலே நல்லா செய்கிறாரு.
இப்போ வந்து அவருக்கான வரவேற்பு இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்கு?
அவரை பார்த்து நாங்கள்லாம் இம்ப்ரெஸ் ஆகும். நாங்கள் இம்ப்ரெஸ் ஆகினா அவரை மீறி எங்களை ஒர்க் பண்ணதே எங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஓடுறோம், அவ்வளோதான்.
இங்க தொகுதிகள் எல்லாம் எந்த மாதிரியான பேச்சுகள் போறதை பாக்குறீங்க?
தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நல்லா பண்ணுறாரு, அப்புறம் போயிட்டே இருக்குது, நல்லா பண்ணிட்டு தான் இருக்கார். இது வரைக்கும் நம்ம கசப்பான எதுவுமே கிடையாது. நல்லபடியாக தான் பேசுகிறாங்க அவரை பற்றி. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம்.
இப்போ சமீபத்தில் அவரோட செயல்பாடுக்கு இது பாராட்டத்தக்கதுன்னா எதை சொல்லுவீங்க?
சமீபத்தில் எதுவுமே கிடையாது. அவர் வந்ததுலேருந்து எங்களுக்கு எல்லாமே விடுவிறோம்.
இல்ல பாராட்டத்தக்க ஒரு செயல்பாடு அப்படின்னா
பாராட்டு இது பார்த்தீங்கன்னா படிக்கிற விஷயத்தில் நல்ல இன்னும் புக்ஸு எல்லாமே பண்ணாரு. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விளையாட்டு இதுவெல்லாம் நம்ம கேட்காமலே நமக்கு பண்ணுறாரு. நம்ம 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 மாட்டாங்க போய் இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரம் எல்லாமே கிரிக்கெட்லேருந்து எல்லாமே அவர் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கார் இப்போ வரைக்கும்.
அது இப்போ அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறாரு, இதெல்லாம் பண்றாரு.
விளையாட்டுத்துறை அமைச்சர் இல்லை, அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவர்.
அவரோட தொகுதி தான் இது. இந்த தொகுதிக்கு அடிக்கடி வராரா? அவரோட
வராப்புல உதயநிதி ஸ்டாலின் வராப்புல, நல்லா எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாப்புல, நல்லா பார்த்துக்கிறாரு.
இந்த தொகுதிக்கு இது பண்ணி தரணும் அப்படின்லாம் கேட்பீங்கன்னா என்ன?
இந்த தொகுதிக்குன்னா வந்து நம்ம ரோடு நல்லா இருக்கணும். நம்ம விஆர்பி ஷீட்டு ஃபுல்லாக ரோடு போட்டு கொடுக்கணுன்னா அவர் தான் போட்டு கொடுத்தாப்புல. எல்லாம் நல்லது பண்ணுறாப்புல, கெட்டது எதுவும் பண்ணல, நல்லா பார்த்துக்கிறாப்புல.
உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்காங்க. அவரோட தொகுதி எப்படி இருக்கு இங்க அவரோட செயல்பாடுகள் எல்லாம்?
யாருமே நல்லதே சொல்லலை. எல்லாம் விலைவாசி அதிகமாக இருக்குது, கொலை கொள்ளை இதுதான் நடக்குது. எதுவும் அமைதியாக இல்லை. இந்த மாதிரி பிளாட்பாரத்தில் கடை போடுறவங்களே போடக்கூடாதுன்றாங்க, துரத்துறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
இப்போ இந்த அமைச்சராகிட்டு இருந்ததுலேருந்து வராரா உதயநிதி ஸ்டாலின் இங்க தொகுதிக்கெல்லாம் வந்து பாக்குறாரா, பார்வையிட?
அதெல்லாம் பார்வையிட வரல இன்னும். இனிமேல் வருவாரோ ஏதோ தெரியாது, ஆனால் இன்னும் வரல.
கடந்த காலங்கள்ல அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அதெல்லாம் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. நல்லதாக நடக்கலை, அதெல்லாம் சொல்ல விருப்பம் இல்லை.
எல்லாமே எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொரோனா பீரியடில் இது யாரும் எந்த இது பண்ணுறதில்லை. ஆனால் டிஎம்கே மட்டும் எங்களை நல்ல சிறப்பாக பண்ணிக்கிறாரு.
இப்போ நடுவில் இப்போ புயல் இந்த நிவாரணம் எல்லாம் கொடுத்தாங்களா
அதெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் கொடுத்தாங்க. அரிசி மூலையிலேருந்து எங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் ஹெல்ப் பண்ணார்.
இப்போ இங்கே வந்து பொதுவாக இப்போ மக்கள் மத்தியில என்ன மாதிரியான பேச்சுகள்லாம் போகுதுன்னு பாக்குறீங்க?
நல்ல பேர், நல்லா பண்ணுறாரு. இன்னும் நல்லா நல்லா பண்ணுவார் என் நம்பிக்கை.
இப்போ அவர் வந்து ஒரு இளைஞராக இருக்கிறாரு, அவர் தான் ஒரு இளைஞர் அமைச்சராக இருக்கிறாரு.
ஆமாம்,
இப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ அவரோட மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, அவருக்கெல்லாம் கொடுக்காம இப்போ துணை முதல்வர் கொடுத்துருக்காங்கல்ல, எதனாலன்னு பாக்குறீங்க?
அது மக்களோட இது,
மக்களோட ஆதரவு இருக்கா அவருக்கு?
மக்கள் அது அதுதான் ஒரே வார்த்தை.
இப்போ அதை தாண்டி இங்கே அவர் செஞ்ச ஒரு விஷயம்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயம், பாராட்டத்தக்க விஷயம்னா எது சொல்லுவீங்க?
ஐயா,
அவர் செஞ்ச விஷயத்திலே பாராட்டத்தக்க விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
கொரோனா பீரியடில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார்.
சொன்னதுதான்.
கொரோனா பீரியடில் இப்போ வெள்ளம் மழையில் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணார். நேரம் ஹெல்ப் பண்ணார் எங்களுக்கு எல்லாரையும்.
இப்போ துணை முதல்வர் பதவி கொடுத்த பிறகு உங்க வந்தாரா?
இன்னும் வரல, இது வரைக்கும் இன்னும் வரல. அது முன்னே செஞ்சார், இது இன்னும் வரல.
இப்போ இங்கே கார் ரேஸ்லாம் நடத்துனாங்கல்ல, அதெல்லாம் அவங்க எப்படி?
ஆயிரத்தி தெரியல.
இப்போ இந்த விமான இதெல்லாம் பார்க்குறீங்களா? மேலே இந்த இது நடத்த போகிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
அது பற்றி போடல. எங்களுக்கு வேலை போடுறோம், வேலைக்கு வரோம், வீட்டுக்கு வரோம். அதான்
ஸோ இதை தாண்டி இங்கே அவரோட செயல்பாடுகள் என்ன கோரிக்கை இருக்குது உங்களுக்கு, இது செய்யணும் அவர் அப்படின்னு?
எங்கள் வீடு கட்டிடுறோம், நாங்கள் வீடு இங்கே தான் வரோம். அது உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லியாரு. எல்லாம் மனைவியை கொடுத்துக்கிறோம், எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க.
பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க எங்க
வித்யா பின்புறம் ஆற்று வரோம்.
அப்படியா? சரி.
நைட்டில் கார்பரேஷன்காரங்க வராங்க, எடுக்கணுன்றாங்க. தூக்கின்னு அங்கே சந்தில் அங்கே இங்கே ஓடுறோம், அப்புறம் கொண்டாந்து வைக்கிறோம். 30 கடை கார்டு இருக்குது, கார்பரேஷன் கார்டு இருக்குது, அது இருந்தாலும் எடுக்கணுன்றாங்க.
ஏன் அப்படி?
தெரியலையே எங்களுக்கு தெரியல. கடைக்கார்டு இருக்குது, கடைக்கார்டுக்கு வியாபாரிங்களுக்கு உதவுறேன்னு சொல்கிறாங்க. பேங்க்கில் போய் கேட்டால் அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எப்படி இது?
இப்போ உங்க சங்கத்துல இந்த மீட்டிங்லாம் வச்சு நீங்க அது இது மாதிரி
அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு இங்கே வந்து ஃபோட்டோ பிடிச்சி கார்டு கொடுத்துருக்காங்க. இவங்க ஆட்சியிலையும் கொடுத்துருக்காங்க, அம்மா நடந்த ஆட்சியிலையும் நான் வாங்கி வச்சுருக்கேன் இருக்கு. ஆனால் யாருமே எதுவும் செய்யலை, பயன் இல்லை.
இப்போ எந்த பயனும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு
நாங்கள் வந்து இதை உழைச்சாதான் 10 ரூபாய், இல்லைன்னா இல்லை. அந்த நிலைமை தான்.
இப்போ இந்த விலைவாசி அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு ஏற்படுதா இருக்கு?
விலைவாசி எக்கச்சக்கங்க. விலைவாசி எல்லாம் சொல்கிறதுக்கே இல்லை. விலைவாசி எங்கே கம்மியாக இருக்குது? எல்லாம் விலை தான், எதை எடுத்தாலும் விலை தான்.
இப்போ மழை சீசன்லாம் வரப்போகுது.
வருதுதான் மழை சீசன். மழை வந்தாலும் இங்கே தான் இருப்போம், வெயில் காஞ்சாலும் இங்கே தான் இருப்போம், எப்போவுமே இங்கே தான் இருப்போம். நான் காலையில் இங்கே 8 மணிக்கு வருவேன், சாயங்காலம் 8 மணிக்கு கிளம்பிடுவேன்.